ஹிதாயா பெண்கள் இஸ்லாமிய கல்லூரி மாணவிகள் நடத்தும் ஹிஸ்ரத் கண்காட்சி கரும்புக்கடை பகுதியில் மூன்று நாட்கள் நடைபெற்று வருகிறது இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வான ஹிஸ்ரத் குறித்தும் அந்நிகழ்வு தமது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் மாடல்கள் மூலம் எளிமையாக விளக்கிட ஹிதாயா இஸ்லாமிய கல்லூரி மாணவிகள் கண்காட்சி நடத்துகின்றனர் இக்கண்காட்சி ஆகஸ்ட் ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் இரண்டு நாட்களுக்கு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்காகவும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பெண்களுக்காகவும் நடைபெறுகிறது இக்கண்காட்சியில் கல்லூரி மாணவிகள் ஹிஸ்ரத் கண்காட்சியை அழகுற பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து வருகின்றனர் குறிப்பாக முன்புள்ள காலகட்டத்தில் மனிதர்கள் மூடநம்பிக்கையில் நம்பிக்கையில் இருப்பதையும் குரான் மற்றும் ஹதீஸ் மூலம் எடுத்துரைத்தனர் மேலும் இன்றைய காலகட்டத்தில் ஜாதி மதம் இனம் போன்றவற்றில் மனிதர்கள் அதிக அளவில் மூட நம்பிக்கை கொண்டுள்ளதை அன்றைய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் எவ்வாறு மனிதர்களை வழிநடத்தி சென்றார்கள் என்பதை இக்கண்காட்சி மூலம் மாணவிகள் எடுத்துரைத்தனர் இக்கண்காட்சிக்கு பகுதியை சுற்றியுள்ள பல்வேறு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் மற்றும் பெண்கள் குடும்பத்துடன் வருதி தந்து கண்காட்சியை பார்த்து பயன்பெற்று வருகின்றனர் ഒരു രാഷ്ട്രൂപീകരണത്തിൻ്റെ സ്റ്റാർട്ടിംഗ് പോയിൻറ്റായിരുന്നത് അന്ത ഹിജറ ഹിജറ ചൊല്ലുമ്പോൾ നമ്മൾ നനയ്ക്കുവേ സം നബ്സുഹ് അല്ലെ സ്വലമ്മയെ ആട്ടിവിട്ടതാണെന്ന് നനയ്ക്കുവേ ബട്ട് അതല്ലേ പ്രൊഫസർ അലൈഹി സ്വലമ്മ ഒരു വർഷത്തേക്ക് മുന്നാടിയേത് നനച്ചിരുന്നത് ഹിജറ അള്ളാഹു സുഹാനോത്താല ഓൾറെഡി നബ്സ്ത അല്ലി സ്വലാമ്മയ്ക്ക് ഒരേ ഇടത്തിൽ എന്താ മാതിരി ഉണക്ക് പിന്നെ ഇസ്ലാത്തക്കാകെ കൊണ്ടുവര ഇസ്ലാത്ത് കൊണ്ടുവരക്കത് മുടിയുമോ അന്ത ഇടം പാത്തിട്ട് യസ്രിബി എന്ന പേരിൽ എന്ന നെയിമിൽ അറിയപ്പെടുന്ന തിരിയപ്പെടുന്ന ഇടത്തിലേക്ക് ട്രാവൽ പണിയിട്ട് അന്ധേടത്തിൽ തറക്റ്റായിട്ട് പിന്നെ ഇസ്ലാത്ത് കൊണ്ടുവരുന്നതൊക്കെ മുടിവേ അത് അന്ന് അന്ധ ഇടത്തിൽ നടന്നിരുന്ന ഗോത്ര വർഗ സംഘട്ടനങ്ങൾ അതമാതിരി ജാതീയത വർഗീയത എന്ത ഉലകത്തിൽ എന്തെല്ലാമോ നടന്നിട്ടിരുന്നതോ അത് അന്ധ ഉലകത്തിൽ നടന്നിരുന്നത് അതെല്ലാം റിമൂവ് പണത്ക്കാക അത് എന്ത് ഇടത്തിൽ വെച്ച് റിമൂവ് പണമോ അതിൻ്റെ ഇടത്തിലേക്ക് ട്രാവൽ പണിയിട്ട് പക്ഷെ അത് അതൊക്കെ നമ്മൾ ഓൾറെഡി അത് മൂന്ന് തീയമായിട്ട് ഇങ്ങനെ നാല് സ്റ്റാളുകളിലായിട്ട് നമ്മൾ എക്സ്പോ പണിയിട്ടേ ഇരിക്കുക ആ നാല് സ്റ്റാളുകളിൽ ആൻഷ്യൻ്റ് ഏറ പിന്നെ പ്രോ എൻലൈറ്റൈൻമെൻ്റ് ദെൻ മോഡേൺ എറ എന്ന ഇത് എന്ന മാതിരി മൂന്ന് നാല് സ്റ്റാളുകൾ വെച്ചിട്ട് അന്ന് നാല് സ്റ്റാൾ രണ്ട് ഫസ്റ്റ് ഡാർക്ക് ആൻഡ് നെയ്ച്ച് നിറയെ പണിയിട്ട് ഡാർക്കൻ ഏജിലെന്നു വെച്ചാൽ നമ്മൾ മുന്നാടി എല്ലാ പ്ലോപ്പ്സ് പ്ലോഫിറ്റ്മാരും അതായത് എല്ലാ നെബിമാരും വന്ന എല്ലാം അന്നത്തെ അന്ന നാട്ടിലെന്താ തീമുകളെ എല്ലാം ഇവിടെ ചൊല്ലിട്ടേ ഇരിക്കേ ഹിത ഇസ്ലാമിക കല്ലൂരിൽ നാ വന്ന് പ്ലൊഫസർ സുമയ ഇങ്ങേ ഹിദായ ഇസ്ലാമി കല്ലൂരിൽ ത്രീ ഡേസാ ആഗസ്റ്റ് ഒൻ ടൂ ത്രീ ഇന്ന് മൂന്ന് നാടുകളും நம்ம கல்லூரியில் எக்ஸ்போ நடந்துட்டு இருக்குது எதை பற்றி அப்படின்னா ஹிஜ்ரத் அதை குறித்து வந்து நம்ம எக்ஸ்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க இந்த ஹிஜ்ரத் எக்ஸ்போவில் வந்து மொத்தம் நாலு ஸ்டால்ஸ் இருக்குது இந்த நாலு ஸ்டாலில் முக்கியமாக இது இஸ்லாம் பேஸ்டு வரக்கூடிய ஒரு ஒரு அறியாமை காலத்தில் எந்த அளவுக்கு மனிதர்கள் இருந்தாங்க அதுக்கப்புறமா ரசூல்லா வந்ததுக்கப்புறம் அப்புறம் முகமது நபி சல்லாஹ் அலுவலிஸ்லம் அவங்க வந்ததுக்கப்புறமா என்னென்ன மாற்றங்கள் நடந்துச்சு அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க இந்த ஸ்டால்ஸில் எல்லாத்த பற்றியுமே நம்ம சொல்கிறோம் ஈவன் ஜாதி மதம் நிற ஒற்றுமை இது போக ஃபலஸ்தீனுடைய ஆகட்டும் எல்லா பிரச்சனைகளுக்குமே இஸ்லாம் தீர்வு கொடுத்துருக்குங்கிறத இந்த ஸ்டால்ஸ் மூலிமா நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து சொல்கிறோம் இந்த ஸ்டா இந்த எக்ஸ்போவுக்கு வந்து நிறைய ஸ்கூல்கள்லேருந்து வந்திருக்காங்க இப்போ வரைக்கும் எட்டு ஸ்கூல்ஸ்லருந்து வந்திருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க நல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துட்டு வர்றோம் கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்குங்க இது வந்து பெண்களுக்கு மட்டும் ஸோ எல்லா பெண்களும் இந்த எக்ஸ்போவுக்கு வந்து பயனடையுமாறு மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்ல வபர்கூ என் என் பேர் அஸ்மிதா பரவீன் நான் ஹிதாயா இஸ்லாமிக் காலேஜில் தேர்ட் இயர் இருக்கேன் இங்கே வந்து ஒரு எக்ஸ்போ நடைபெற்றிருக்கு எதுக்காக அப்படின்னா முகமது நபி சலோல்லாக வளைகு வசலம் அவங்க இஸ்லாத்தை வந்து பரப்புரை பண்ணுறதுக்காக எவ்வளவு துன்பங்கள் பட்டாங்க அதை பரப்புறதுக்காக எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாங்க அதை பரப்புனதுக்கப்புறமா எந்தெந்த கொடுமைகள்லாம் பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறக்க வேண்டிதான் ஹிதாயா இஸ்லாமிக் கல்லூரியை வந்துட்டு இந்த எக்ஸ்போ வந்து நடத்துகிறாங்க ஹிஜ்ரத் அப்படிங்கிறது இந்த இஸ்லாம் எப்படிலாம் பரவச்சு வச்சு அதில் என்னென்ன படிப்பெண்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்போ வந்துட்டு வச்சுருக்காங்க அஸ்லாம் வலைக்கும் என் பேர் வந்து ஜெசிலா இப்போ வந்து எதுக்காக இந்த எக்ஸ்போ நடக்குது அப்படின்னா ம இந்த காலகட்டத்தில் வந்து மனித உரிமை மீறல் வந்து நிறையா நடக்குது ஸோ நபிசல்லூ இஸ்லாம் அவங்க காலத்தில் வந்து அவங்க வந்து இந்த மனித உரிமை மீறலுக்காக நிறைய போட இருக்காங்க ஸோ அதனால தான் அவங்க வந்து ம மக்கள் வந்து மதினாக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றக்கூடியவங்களாக இருக்காங்க இப்போ வந்து வெள்ளை வெள்ளையன் கருப்பன் அப்படி சொல்லி நிறம் வேற்றுமையெல்லாம் பண்ணுவாங்க ஸோ ஆனால் நபிசல்லூ இஸ்லாம் அவங்க வந்து அந்த வேற்றுமையெல்லாம் இருக்கக்கூடாது மக்கள் எல்லோருமே மே சமம் தான் தான் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அது அதில் வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க அலைக்கும் இந்த மாதிரி இங்கே எக்ஸ்போ நடக்குதுன்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த எக்ஸ்போக்கு வரேன் இது வரது மூலியமாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா இஸ்லாத்தை பற்றி அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதில் இஸ்லாத்துக்கு முன்னாடி இருந்து எப்படி இருக்குது அப்புறம் இஸ்லாத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது எல்லாமே இங்கே இருக்க மாணவிகள் வந்து ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஸோ இஸ்லாத்தை பற்றி மெயினாக இந்த எக்ஸ்போக்கு வந்தால் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இஸ்லாத்தை பற்றி எல்லா விஷயமுமே இங்கே வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே வந்தது இது மாதிரி நிறையா ஃபேமிலி வந்து இந்த மாதிரியெல்லாம் கலந்துக்கிட்டால் இஸ்லாத்தை பற்றி இன்னுமே வந்து நிறையா தெரிஞ்சுக்கலாம் நம்ம